வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசிரியர் குரு ஆசான் என்ற தலைப்பில் சிந்திப்போம். உலகிலேயே மிகச்சிறந்த பணி இரண்டு. அவற்றில் ஒன்று ஆசிரியர் பணி, அடுத்தது செவிலியர் பணி. குற்றங்களை தடுப்பது ஆசிரியர் தொழில். உடலில் வந்த குற்றங்களை அல்லது குறைபாட்டை வந்த பின் குணமாக்குவது செவிலியர் பணி. ஆசிரியர் என்பவர்கள் குற்றங்களை களைபவர்கள். குருன்னு சொல்றவங்க அஞ்ஞானம் என்ற இருளை நீக்கி ஞானம் என்ற ஒளியை தருபவர்கள். ஆசான் என்பவர்கள் தன் நிலைக்கு சீடர்களை உயர்த்துபவர்கள். இப்போ ஒவ்வொருத்தரை பற்றி பார்த்துட்டு வருவோம். ஆசிரியர்கள் என்பவர்கள் பிறர் உயர்வை கண்டு மகிழ்ச்சி அடைபவர்கள். சிறந்த தொண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆசிரியர் பணி, அறத்தொண்டும் ஆகும். முழுமையான ஈடுபாடோடு தன்னுடைய தொழிலை செய்பவர்கள் ஆசிரியர்கள். இப்பணிக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்களை நித்திய நிலை வாய்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மிகவும் கடுமையான விஷயங்களை கூட எளிமையாக புரிய வைக்கக்கூடியவர்கள் ஒரு சில ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தாங்கள் கற்பிக்கும் விதத்தையே மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறார்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் மாணவர்களோட மனதில் என்றுமே நீங்காத இடம் பிடித்தவர்கள். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை எண் வடிவில் கற்பிக்கும் போது அது விரைவில் மறந்து போகும். ஆனால் அதையே ஒரு ஆசிரியர் ரொம்ப சுவாரஸ்யமா எப்படி சொல்றாருன்னா, 8 8 4 8 போனால் எவரெஸ்ட் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது 8848 மீட்டர். இதை இனிமே மறக்கவே முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி எளிமையாக புரிய வைக்கும் பொழுது வாழ்நாள் முழுவதும் அது மாணவர்களுக்கு நினைவிலும் இருக்கும். அதை கற்றுக் கொடுத்த ஆசிரியரோட நினைவும் எப்பொழுதுமே இருக்கும். எழுத்தறிவித்தவன் இறைவன்னு சொல்வாங்க. அந்த வகையில மனித குலத்துக்கு அறிவை புகட்டுபவர்களை ஆசிரியர், குரு, ஆசான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் நம்முடைய குரு. ஆசிரியராகவும் ஆசானாகவும் குருவாகவும் விளங்குகிறார்கள். ஆசிரியராக சமுதாயத்தில், பொருளாதாரத்தில், கல்வியில், அரசியலில் உள்ள குறைபாடுகளை கண்டு அவற்றை போக்குவதற்கான வழிமுறைகளை தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க. சுவாமிஜி ஒரு பாடல்ல குறிப்பிடும்போது, குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகில், குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம், கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துணர்த்தி மேலாம், கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சமுதாயத்துல உள்ள குற்றங்களை நாம கண்டு அதை சரி செய்வதற்கு நம்முடைய கருத்தை உயர்த்தி கடமை அறத்தோடு வாழும் பொழுது சமுதாய குற்றங்கள் தவிர்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இதை வாழ்ந்தும் காட்டியிருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆசிரியராக விளங்குறாங்க நம்மோட சுவாமிஜி. அடுத்து குருவாக எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது, என்னத்தான் கல்வி அறிவு பெற்றிருந்தாலும் அஞ்ஞானியாக இருப்பவர்கள் பலர் இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களுக்கு உண்மையான அறிவை எடுத்து காட்டுபவர்கள் தான் ஞானின்னு சொல்லக்கூடியவர்கள். குருவாக இறைநிலை விளக்கம் கொடுத்திருக்காங்க நம்ம சுவாமிஜி அவர்கள். மனிதருக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை பற்றி எடுத்து உரைத்திருக்கிறார்கள். மனித குலத்தின் அறிவுக்கண்ணை திறந்திருக்கிறார்கள். இறைவன் தான் எல்லாவற்றையும் படைத்தான் அப்படின்னு சொன்னா ஏன் இவ்வளோ வேறுபாடு இருக்கு? சமுதாயத்துல எல்லா இடத்திலும் சமநிலை அல்லவா இருக்க வேணும். அந்த சிந்தனை உணர்வை தூண்டி அஞ்ஞானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதருக்கு ஞானத்தை ஊட்டி இறைவனே நீயாக இருக்கிறாய் அப்படின்ற விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. குருன்ற சொல்லுக்கு தலைமை, மேன்மை, சிறப்பு, ஒளி என பல பொருட்கள் உண்டு. இவை அனைத்துக்குமே நம்ம சுவாமிஜி இந்த அனைத்து வார்த்தைகளுக்குமே ஒத்து வருவாங்க. நம்முடைய குருமகான் அவர்கள் குரு பாரம்பரியத்தையே உருவாக்கி இருக்கிறார்கள். நம் அனைவரையும் குரு என்ற நிலைக்கு உயர்த்தி சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு அஞ்ஞான இருளை போக்கக்கூடிய தகுதியை நமக்கும் வழங்கியிருக்கிறாங்க. தன்னிலை உணர்ந்து அந்நிலையில் என்றுமே நீங்காது நிலைத்து வாழ்பவர் நம்முடைய குருமகான் அவர்கள். அடுத்து ஆசான் என்ற நிலையில பார்க்கும் பொழுது சீடர்கள் அனைவரையும் தன்னிலைக்கு உயர்த்துபவர் ஆசான். நேர்நிறை உணர்வு அதிகமாக இருப்பவர்கள் ஆசான் அவர்கள். ஆசான் அவர்களாக நம்முடைய மகான், நம்முடைய குரு எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்க போனோம்னா, நம்ம எல்லாம் அவங்க கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுறாங்க? அறிஞர் பெருமக்களே, பிரம்மஞானிகளே அப்படின்னு அவர் நிலைக்கு நம்ம உயர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம சுவாமிஜி கிட்ட உங்களுக்கு பிறகு யாரு அப்படின்ற கேள்வியை கேட்ட பொழுது, இந்த இடம் ஒரு மடம் கிடையாது, இங்கு எல்லோருமே குருமார்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரு பாரம்பரியத்தையே உருவாக்கி நம் அனைவரையும் அவர் நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். சுவாமிஜியோட வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகள் பல விஷயங்கள் இருக்கு. அவையெல்லாம் நம்ம ரொம்ப நெகிழ வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அவற்றில் ஒரு சில நிகழ்ச்சிகள் ஒன்று இரண்டு நம்ம இப்ப பார்ப்போம். ஒரு முறை ஒரு அம்மா சுவாமிஜி கிட்ட நீங்க என்னுடைய தலையில கையை வச்சு எனக்கு ஆசீர்வாதம் செய்யுங்க, என்ன அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா என்னோட உடல் மன குறைபாடுகள்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜி கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம சுவாமிஜி சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைம்மா, நானும் உங்களை எல்லார போல ஒரு சாதாரண மனித பிறவிதான். அந்த மாதிரி கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாத்தையுமே சரி செஞ்சிட முடியும் அப்படின்னா நான் எல்லாருக்குமே கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி உங்க எல்லாருக்கும் எல்லா குறைபாட்டும் சரி செஞ்சு அனுப்பிடலாம் இல்லையா? அப்ப எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரியான மனிதர்களுக்கு மனக்குறையோ இல்லை உடல் குறைபாடோ உடல்ல நோய் எதுவுமே இல்லாம போகுமே, ஏன் அப்ப எல்லாரும் ஏதோ ஒரு வகையில வந்து ஏதோ ஒரு வருத்த நிலையில இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சிக்கல்ல தானே இருக்கிறாங்க எல்லாருமே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ நீங்க வந்து ஒரு தவறான புரிதலோட இருக்கிறீங்க, அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ சுவாமிஜி வந்து அவங்களுக்கு விளக்கி சொல்றாங்க, எல்லாருக்குமே வினைப்பதிவுன்னு ஒண்ணு இருக்குது, அவங்கவுங்களுக்கு கருமையம்னு ஒண்ணு இருக்குது, கருமையத்தை தூய்மை செய்ய வேண்டியது இருக்குது. இதற்காகத்தான் இந்த வழிமுறைகள் எல்லாத்தையுமே நான் கொடுத்துருக்கேன். இதையெல்லாம் நீங்க முறையா செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது மேல் பதிவுன்ற முறையில மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சில விஷயங்களை புரிந்து கொண்டோ அல்ல புரிந்து கொள்ளாமலோ நாம ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் வந்து சுவாமிஜி அவங்க சொல்லும் பொழுது அங்க சுவாமிஜி கூடவே நம்ம அந்த இடத்திலே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, சுவாமிஜி கூட இருக்கும்பொழுது அங்குள்ள காந்த களம் எப்படி இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிகவும் ஆற்றல் வாய்ந்த காந்த களம். அப்போ அந்த இடத்துல நாம இருந்து பயிற்சிகள் செய்கிறோம், நம்மோட முயற்சினால நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தூய்மை அடையிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த காந்த களம் தோடு இணைந்து நம்மை அறியாமலே நாம வந்து பல நன்மைகளை அடைய முடிகிறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது. அப்போ பல ஆண்டுகளாக துன்பப்பட்ட ஒரு ஆன்மா உடல் ரீதியாக தன்னையும் அறியாமலே அவங்க வந்து ஏதோ ஒரு உயிராற்றல் மூலமாக சிகிச்சை அளித்து மற்றவர்கள் பயன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா வந்து தன்னை அறியாமலே ஒரு உடல் ரீதியாக துன்பம் அடையக்கூடிய நிலையில அவங்க வந்து இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சுவாமிஜி இவர் வந்து வெளிநாட்டுல வாழ்ந்தவர். அந்த வெளிநாட்டு தம்பதியர்கள் வந்து சுவாமிஜி பத்தி கேள்விப்பட்டு சுவாமிஜியை வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு மாத காலம் ஆழியார்ல தங்கி இருந்திருக்காங்க. அப்படி தங்கி இருக்கும் பொழுது அங்க வந்து நம்மளோட முதுநிலை பேராசிரியர் இருக்காங்க, மதிப்பிற்கு மரியாதைக்கு முறைய பாலச்சந்திரன் ஐயா அவர்கள். அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி மேலை நாடுகள்ல இருந்தோ அல்லது வடநாட்டுல இருந்தோ யார் வந்தாலும் இருவருக்கும் வந்து மொழிபெயர்ப்பாளராக இவங்க வந்து இடையில இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மேல்நாட்டு தம்பதியர்கள் ஒரு மாத காலம் தங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க நிறைய நேரம் டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு முறை சொல்லும் பொழுது சுவாமிஜி பத்தி சொல்லும் பொழுது, எங்களோட சுவாமிஜி வந்து மற்றவர்களை வந்து காலில் விழுகிறத வந்து அனுமதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எங்க சுவாமிஜி வித்தியாசமானவர் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜியை பத்தி நிறைய அவரோட அருமை பெருமைகள்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அவர் கேட்டுட்டு இருக்காரு. ஆனா அடுத்த நாள் என்ன ஆகுது, சுவாமிஜி பார்க்க ட்ரஸ்டீஸ் வராங்க. அவங்க சுவாமிஜி கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை வந்து அந்த மேல்நாட்டவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க உங்க சுவாமிஜி பத்தி ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா வந்து நேற்று வந்து எல்லாரும் வந்து இப்படி விழுறாங்க, ஆனாலும் சுவாமிஜி அமைதியாக தான் இருக்கிறாங்க, மறுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம பேராசிரியர் சொல்றாரு, அப்படியெல்லாம் இல்லை, நிறைய முறை எங்க சுவாமிஜி மறுத்து சொல்லியிருக்காங்க, நான் வந்து உங்க எல்லாரையும் இறைநிலை வரை உயர்த்தி இருக்கிறேன், அதனால நீங்க கண்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா போதும், காலில் விழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு பல முறை சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து பல பேர் கேட்க மாட்டாங்க, சுவாமிஜி வந்து இவங்களுக்கு பல முறை சொல்லியும் கேட்கலன்னு அமைதியா இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அந்த மேலை நாட்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இல்லை இல்லை, எல்லா குருமார்கள் மாதிரி தான் உங்க குருமாரும் வந்து வந்து பெருசா வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம பேராசிரியர் சொல்லி பார்த்துட்டு விட்டுடுறாங்க. அதன் பிறகு இவங்க கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து சுவாமிஜி அறையில ஒரு 7-8 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சுவாமிஜி என்ன பண்றாங்க, அந்த மேல்நாட்டவரை கூப்பிட்டு நீங்க வந்து என்னோட எதிர்க்க போய் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்றாங்க. அப்படி நிற்கும் பொழுது சுவாமிஜி வந்து அவங்களையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு பேச்செல்லாம் முடிஞ்சு இரவு உணவு முடிந்து எல்லாரும் அவங்கவுங்க தங்குற இடத்துக்கு போயாச்சு. ஆனால் அந்த மேல்நாட்டவர் அங்கே ஒரு மாதம் ஒரு 20 நாள் 25 நாள் இருக்கிறார். தொடர்ந்து பயிற்சிகள் செய்கிறார், உடற்பயிற்சி தியானம் எல்லாம் கற்றுக்கிட்டு காயக்கல்பம்லாம் கற்றுட்டு செஞ்சுட்டு வராங்க. அதன் பிறகு இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு மறுநாள் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து குளிச்சு ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அப்போதான் அவர் கவனிக்கிறாரு, அவரோட கைகள் வந்து ஒரு சிறிய குறைபாடு இருந்தது, அது வந்து சரியாகி இருக்குது. அந்த கைகளில் வந்து ரொம்ப அந்த வலி இல்லை, கைகளை நீட்ட முடியுது, மடக்க முடியுது. அந்த கைகளை வந்து அவர் கொஞ்சம் மறைச்சி மறைச்சி வச்சிருப்பாரு எப்பவுமே. ஏன்னா அந்த கை வந்து ஒரு சாதாரண நிலையில இல்லாத போது அது வந்து மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு கைகளை ஒரு மாதிரி மறைச்ச மாதிரியே இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் அன்று காலையில பார்க்கும்பொழுது அந்த கை வந்து ரொம்ப சகஜமாக இருக்குது, நீட்ட முடியுது, மடக்க முடியுது. தன்னோட மனைவியை கூப்பிட்டு காட்டுறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரெண்டு பேரும். அன்னைக்கு சீக்கிரமாவே ரெடி ஆயிட்டு வந்துட்டு சுவாமிஜி பார்க்கணும் சுவாமிஜி பார்க்கணும் நம்ம பேராசிரியர்கிட்ட சொல்லும் பொழுது பேராசிரியர் கேட்குறாரு, என்ன இன்னைக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கே அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, yes yes, as you told your Swamiji is very great, your Swamiji is very great அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. நம்ம பேராசிரியருக்கு ஒன்றும் புரியல, என்னாச்சு இவருக்கு இன்னைக்கு புதுசா ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி. அப்போ சுவாமிஜி எப்போ வருவாரு எப்போ வருவாருன்னு கேட்டுட்டே இருக்கும் பொழுது, இல்லை வருவாங்க, எப்படி இங்கே தானே கிளாஸ் எடுக்க வரணும், இங்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மேல்நாட்டவர் என்ன பண்றாரு, அந்த மைக்குக்கு அந்த ஒயர் கனெக்ஷன் இருக்குமே, அந்த ஒயர் வந்து போகும்போது அது மேலே அந்த ஜமக்காலம் சொல்லக்கூடியது அது விரிச்சிருக்கும் பொழுது அதை ஒரு இடத்துல மேலே தூக்கி இருக்குது. அதை கவனிச்சுட்டு சுவாமிஜி வர நேரமாயிருச்சு, சுவாமிஜிக்கு அதை காலில் தடுக்கக்கூடாதுன்னு அவர் என்ன பண்றாரு, தட்டி தட்டி விட்டுட்டு சுவாமிஜி வரும்பொழுது அந்த ஒயர் தூக்காம இருக்கணும், அந்த கார்பெட்டை தட்டி தட்டி விட்டுக்கிட்டே வர்றாரு. அதன் பிறகு சுவாமிஜி வந்து உக்காந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. இதை கவனிச்சுட்டு இருக்காரு நம்ம பேராசிரியர். அதன் பிறகு அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ணீங்க நீங்க அப்படின்னு. அப்போ சொல்றாரு, இல்லை இல்லை, your Swamiji is very great அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு குறைபாடு இருந்தது, அதை நான் வந்து யார்கிட்டையும் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் வந்து நான் இவ்வளோ நாள் பயிற்சியும் பண்ணியிருந்தாலும் சுவாமிஜி வந்து என்னை நேரில் நிற்க வச்சு என்னை பார்த்தாங்க. எனக்கு வந்து இப்போ அந்த கைகளில் உள்ள குறைபாடு நீங்கிருச்சு. இங்கே இருந்த காந்த களம் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் எனக்கு ஆரோக்கியத்தையும் கொடுத்துருக்கு. சுவாமிஜி வந்து அவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. அதுதான் வந்து என்னோட நன்றி தெரிவுபடுத்துறதுக்காக தான் நான் வந்து அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம முதுநிலை பேராசிரியர் சொல்றாரு, இதைத்தானே நானும் பல முறை சொல்லிட்டு இருந்தேன். இது மாதிரி தான் பல பேர் வந்து சுவாமிஜி மூலமா பல நன்மைகளை அடைந்திருக்காங்க. அதனால அவங்க வந்து தன்னோட நன்றி உணர்வை இந்த மாதிரி தெரியப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. எஸ், now I accept அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்பதான் வந்து அவருக்கு புரிய வருது எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த எளிய முறை பயிற்சிகளையும் காயக்கல்பத்தையும் தியானத்தையும் செஞ்சு இந்த காந்த காலத்துல இருக்கும் பொழுது எப்படி வந்து உடல் மன மாற்றங்கள் வருத்தங்கள் வந்து சரியாகுதுன்றதை உணர்ந்து அவர் வந்து அந்த பயிற்சிகளை முடித்து நன்றி உணர்வோட திரும்பி போறாங்க. இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் இருக்கு சுவாமிஜியோட வாழ்க்கையில வந்து சொல்லணும்னா நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நம்ம நெகிழ வைக்கக்கூடிய அளவுல இருக்குது. ஆனாலும் எந்த இடத்துலையுமே வந்து சுவாமிஜி வந்து நான் தான் இதை செஞ்சேன், என்னாலதான் இது நடந்தது அப்படின்னு சொன்னதே கிடையாது. மிக உயர்ந்த தத்துவமாகிய காந்த தத்துவத்தை கொடுத்த போது கூட சுவாமிஜி என்ன சொல்றாங்க, முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு வார்த்தையின்றி முட்டி மோதி நின்றனர். இன்றைய விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை கூட வந்து அந்த நாள்ல எல்லாருமே கண்டுபிடிச்சிருந்தாலும் அவங்களால சொல்ல முடியல. இன்னைக்கு மின்சாரம்ன்ற ஒரு சாதனத்தை வைத்து நான் வந்து எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு என்றுமே வந்து ஒரு அடக்கமான அமைதியான பட் எல்லாத்தையும் உணர்ந்த ஒரு மகான். அப்படிப்பட்ட ஒரு மகானை வந்து நம்ம குருவா அடையிறதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோங்க. இந்த மாதிரி குருவோட பெருமைகளை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் நேரம் கருதி இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.